செங்கமலம், இன்னைக்கும் நாளைக்கும் பிள்ளை பத்துக்கு போற, விறகு சுமந்துட்டு வரியே, ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்னடி பண்றது?
அக்கா, எனக்கும் புரியுது. என்னக்கா பண்றது? நான் விறகு சுமக்கலேனா என் வயிறும் காயும், என் வயித்துல வளர புள்ளையோட வயிறும் காயுமேக்கா.
எனக்கு புரியுதுடி, விவரம் கட்டவளே. உன் கழுத்துல தாலி கட்டாமே உன் வயித்துல பிள்ளைய கொடுத்தவன் யாருன்னு சொல்லுடி. அவன் தலையில விளக்க மாத்தாலேயே நொச்சு நொச்சுன்னு அடிச்சு உன் கழுத்துல தாலி கட்ட வைக்க சொல்றேன். சொல்லுடி, அவன் யாரு? அந்த அயோக்கியன் யாரு சொல்லுடி.
உன் மேல சத்தியமா சொல்றேன், உன்னையும் குழந்தையும் நிச்சயமா நான் காப்பாத்துறேன். நீ அவசரப்பட்டு பஞ்சாயத்து கூட்டி உண்மையை வெளியே சொல்லிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் என் பொண்டாட்டி தூக்குல தொங்குறதை தவிர வேற வழி இல்லாம போயிரும். என்ன நம்பு புள்ள, நம்பு புள்ள.
அந்த அயோக்கிய பையன் யாருன்னு சொல்லு. அடுத்த நிமிஷமே அவனை உன் கூட வாழ வைக்கிறேன்.
விடுக்கா, நான் வாழ ஆசைப்பட்டேன்னா அந்த ஆளு கூட வாழ்ந்துட்டு இருக்கிறவ செத்து போயிடுவா. எல்லாம் என் தலையெழுத்துக்கா.
கூறு கட்டவளா இருக்கேடி, எப்படித்தான் பிள்ளைய பெத்து காப்பாத்த போறியோ? பிக்காளியம்மா, என்ன பண்ணுவேன் செங்கமலா? அடி பாவி மகளே, அப்பவே சொன்ன கேட்டியாடி? அம்மா, அம்மா செங்கமலா, அம்மா ராசத்தி செங்கமலா, அம்மா விருதுபாண்டி, கருப்பையா, யாராவது இங்க வாங்களே.
தாயே காப்பாத்துமா.
அண்ணே அண்ணே அண்ணே, செங்கமலம் செத்து போச்சுண்ணே.
என்னடா?
அது வயிற்றுல இருக்கிற புள்ளிய கீறி எடுக்கலாமான்னு எல்லாம் முடிவு பண்ணிட்டு இருக்காங்கண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
என்னாச்சு ஏதாச்சும் பாத்துட்டு வா போ.
சரிங்கண்ணே.
அம்மா தாயே, செங்கமலம் செத்து போயிட்டா. அவ வயித்துல இருக்கிற குழந்தைக்கு நான் தான் தகப்பன்னு இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாம பண்ணிட்டேன். இனிமேலும் யாருக்கும் தெரியாம நீதான் காப்பாத்தணும் தாயே.
ஐயா, செத்தவ வயித்துல இருக்கிற புள்ள உயிரோட இருக்குமா ஐயா? இருக்கிறதுனால தானே எடுக்கிறாங்க.
அக்கா சாக்கிறத
பையன் பிறந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம், ஓஹோன்னு வருவான்.
இப்படி தாங்கக்கா.
செய்ய வேண்டியது சீக்கிரம் செய்து முடிங்கப்பா.
நீ சாதாரணமா சொல்லிட்ட, செத்து போனவன் அனாதை. இப்போ இந்த அனாதைக்கு கொள்ளி வைக்கிறது யாரு?
யார பாத்தியா அனாதைங்கிறீங்க? தலச்சம்பிள்ள சிங்க குட்டி மாதிரி பிறந்திருக்கான், இவனே கொள்ளி வைப்பான்.
ஆமா, இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறது?
முதல்ல குழந்தைய வளர்க்கறது யாருன்னு முடிவு பண்ணுவோம், அப்புறம் பேர் வைக்கிறத பத்தி யோசிப்போம்.
வள வளன்னு பேசாதீங்க, முதல்ல சீட் எடுங்க.
அட, பெருமாண்டி பேர் வந்திருக்கு. பெருமாண்டி, உன் பேர் தான்ப்பா வந்திருக்கு, நீ தான் குழந்தைய வளர்க்கணும்.
ஆஹா, நான் வளர்க்க மாட்டேங்க, எனக்கு வேண்டாங்க.
பெருமாண்டி, நீ புள்ளை இல்லாதவன் தானடா, ஏன்டா வேண்டாங்கிற?
அந்த பேச்சே வேண்டாம், எனக்கு விருப்பம் இல்ல.
விரும்பாடுதான் வளர்க்கணும்னு சாமியே சொல்லிடுச்சு. புள்ளையே அவன் பொண்டாட்டு கையிலேயே கொடுத்துருவோம். என்ன பெத்த அப்பு ராசா என் செல்லம்.
என் கண்ணு புள்ளைக்கு என்ன பேர் வைக்கிறதுமா?
இவன் பிறந்த நேரப்படி சின்ன முத்துன்னு பேர் வைப்போம்.
சின்ன முத்து, சின்ன முத்து,
சின்ன முத்து சின்ன முத்து சிங்கார செல்ல முத்து, வாழையடி வாழையென வாழ வந்த வண்ணமுத்து. சின்ன முத்து சின்ன முத்து சிங்கார செல்ல முத்து, வாழையடி வாழையென வாழ வந்த வண்ணமுத்து. பூவாயிருந்து நீ கனிமரமாக, தேராயிருந்து தினம் ஊர்வலம் போக, சொந்தம் கொண்டு பந்தம் கொண்டு சொக்கத்தங்கமாக. சின்ன முத்து சின்ன முத்து சிங்கார செல்ல முத்து, வாழையடி வாழையென வாழ வந்த வண்ணமுத்து. சொல்லேடுத்து ஏச வந்தா வில்லெடுத்து வீசிடுவே, வில்லெடுத்து வீச வந்தா வேலெடுத்து பாஞ்சிடுவே, நல்லவன தேரெடுப்பே நாடு வச்சு வாழ்ந்திடுவே, ஆலமரம் போல் வளர்ந்து காலமெல்லாம் நீ ஜெயிப்பே. சின்ன முத்து சின்ன முத்து சிங்கார செல்ல முத்து, வாழையடி வாழையென வாழ வந்த வண்ணமுத்து.
செல்லம்மா,
அம்மா,
சின்ன முத்து,
அம்மா,
பெத்த புள்ள மாதிரி உன்னை வளர்த்த எனக்கு மாரியாத்த ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்தா.
அம்மா,
என் புருஷன் செய்த பாவத்தினால அதுவும் குருட்டு பிள்ளையா பிறந்துருச்சு.
அம்மா, எனக்கு கண்ணு இருக்கிற வரைக்கும் தங்கச்சி குருடு இல்லம்மா.
இனிமே நான் பிழைக்க மாட்டேப்பா.
அம்மா, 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 என்னை விட்டு போயிடாதம்மா.
நீதான் செல்லத்தை வளர்த்து ஆளாக்கணும்.
சரிம்மா, நிச்சயமாம்மா.
செய்வியாப்பா?
அம்மா, அம்மா, என்னை விட்டு போயிடாதம்மா.
செய்யறேன்னு சொல்லுப்பா.
அம்மா, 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 என்னை விட்டு போயிடாதம்மா.
செல்லம், சின்ன முத்து.
அம்மா, என்னை விட்டு போயிட்டேம்மா.
என்ன முக்கியா, எப்படி இருக்க?
கையடுறா.
டேய், ஏன்டா கோச்சிக்கிற?
நீ கூலிக்கார பையன், என் மேல எல்லாம் கைய வைக்க கூடாது.
டேய், ஏழை பணக்காரன்னு பேதம் பார்க்க கூடாதுன்னு வாத்தியார் தானடா சொல்லிருக்காரு.
வாடா
வாடா.
பாத்தியாடா ரத்னம், மூக்கை என்ன பேசிட்டு போறான் பாத்தியா?
ஏய் chinna muthu, அவங்க கூட எல்லாம் ஏன்டா பேசுற? வாடா போலாம்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். ஐயா வணக்கங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். யோ வாதி, பசங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு சீக்கிரமா வெளியில போய.
ஐயா பசங்க படிப்பெல்லாம் கேட்டுருங்க.
யோ ஐயா சொல்றாருல்ல, அப்புறம் என்ன படிப்பு கெட்டு போயிரும். போ சொல்லுவியா?
ஐயா உங்க பையன் படிப்பு கூட கேட்டுருங்க.
அவன் டவுன்ல படிக்க போறான் ஐயா. என்னையா புரியாம பேசிக்கிட்டு இருக்கிற? என்னடா?
யோ சொல்றது புரியல, போ சொல்லையா. போயா எதுக்குடா போடா வெளியே. அடிச்சு கிழிச்சானுங்க இவனுக்கு.
ஏய், நீ தம்பியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போ.
பண்ணையார் இருக்கிற வரைக்கும் நம்மள படிக்க விட மாட்டாரா?
ஏய் வாடா போலாம்.
டேய் என்னடா மச மசன்னு, சீக்கிரம் மூட்டி அடுக்குங்கடா.
ம்
என்னையா இது? என்ன அநியாயம் இது? பள்ளிக்கூடத்துல மூட்டை அடுக்கி வச்சிருக்கீங்க, முதல்ல மூட்டை அப்புறப்படுத்தீங்க. இது உங்க வீட்டு கோடவுன் இல்ல.
டேய், யாருகிட்ட என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
தெரிஞ்சுதாயா பேசுறேன்.
தெரிஞ்சுதான் பேசுறியா?
ஆமாயா, ஏழை பசங்க படிக்கணும், முன்னேறணுத்துக்காக பள்ளிக்கூடம் கட்டி வச்சிருக்காங்க. இப்படி செய்றீங்களே, இந்த விஷயம் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சா உங்க நிலைமை என்ன ஆகும் தெரியுமா?
என்னையா அரசாங்கம்? நாங்கெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டதாயா அரசாங்கமே.
யோ ஏயா சும்மா கத்திக்கிட்டு இருக்கிற? குடுக்கறத வாங்கிட்டு பேசாம போவியா? என்னமோ தாம் தீம்னு குதிக்கிறியே.
என்ன கிண்டல் பண்றீங்களா? முதல்ல மூட்டை அப்புறப்படுத்த போறீங்களா இல்லையா?
இல்ல என்ன என்ன செய்வேன்?
ஒன்னா உள்ள தள்ள போறேன், மேலிடத்துக்கு போக போறேன்.
ஆபீசரை கொலை செஞ்ச குற்றத்துக்காக உங்களை கைது செய்ய வந்திருக்கேன்.
நான் தான் கொலை செஞ்சேங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
யாரா கொலை செஞ்சது?
இவர்தாங்க, என் கண்ணால பார்த்தேன்.
ஏந்திரியா?
ஏன் தள்ளுற? என் மேலே கை வைக்கிற நீ?
போயா.
வெளியில வந்து பேசுறியா?
அப்பா.
விடியா.
டாய் chinna muthu, உன்னை சும்மா விட மாட்டேன்டா. எங்க அப்பனை காட்டி கொடுத்ததால உன்னை வாட விட மாட்டேன்டா, உன்னை அழிச்சிருவேன்டா. டாய் chinna muthu, கவனிச்சுக்கிறேன்டா.
பயப்படாத chinna muthu, பாப்பாலாம்.
Chinna Muthu, நீயும் உன் தங்கச்சி இங்கேதான் இருக்க போறீங்க. இனிமே இதுதான்டா உங்க வீடு.
ஐயா, நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாண்டா, இந்த சின்ன வயசுல அக்கிரமம் அழியணும், நியாயம் ஜெயிக்கணும்னு தைரியமா சாட்சி சொன்ன பாரு, நீ தாண்டா ஆம்பளை புள்ள. உன்னோட நேர்மையும் துணிச்சலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ தாண்டா என்னோட வாரிசு.
Chinna Muthu chinna muthu சிங்கார செல்ல முத்து, வாழையடி வாழையென வாழ வந்த வண்ணமுத்து. chinna muthu chinna muthu சிங்கார செல்ல முத்து, வாழையடி வாழையென வாழ வந்த வண்ணமுத்து. பூவாயிருந்து நீ கனிமரமாவே, தேராயிருந்து தினம் ஊர்வலம் போவே, சொந்தம் கொண்டு பந்தம் கொண்டு சொக்கத்தங்கமாவே. chinna muthu chinna muthu சிங்கார செல்ல முத்து, வாழையடி வாழையென வாழ வந்த வண்ணமுத்து. சொல்லெடுத்து ஏச வந்தா வில்லெடுத்து வீசிடுவே, வில்லெடுத்து வீச வந்தா வேலெடுத்து பாஞ்சிடுவே, நல்லவன பேரெடுப்பே நாடு வச்சு வாழ்ந்திடுவே, ஆலமரம் போல் வளர்ந்து காலமெல்லாம் நீ ஜெயிப்பே. chinna muthu chinna muthu சிங்கார செல்ல முத்து, வாழையடி வாழையென வாழ வந்த வண்ணமுத்து.
ஐயோ, என்னடா அது? சின்ன முத்தனே, சின்ன முத்தனே, யாரோ ஒரு அக்காவை வெளியூர் ஆளுங்க கோயில் கிட்ட விரட்டிட்டு வராங்கண்ணே.
என்ன விட்டுருங்க, என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க, என்ன விட்டுருங்க.
Chinna muthu, இந்த பிரச்சனையில நீ தலையிடாத. இது எங்க ஊர் நாட்டாம விட்டு பொண்ணு, வீட்டை விட்டு ஓடியாந்துட்டா. நாங்க கூட்டு போப் போறோம்.
என்னம்மா நடந்தது?
அண்ணே, நாட்டமே எங்க மாமா அண்ணே. ஏற்கனவே எங்க ரெண்டு அக்காங்களையும் கல்யாணம் கட்டிக்கிட்டவரு. அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு மூணாம் தரமா என்னையும் வலுக்கட்டாயமா கட்டிக்கணும்னு ஆசைப்படுறாரு. எனக்கு நியாயம் கிடைக்கணும் தான் உங்க ஊருக்கு ஓடி வந்திருக்கேன்னு. அண்ணே, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
எப்ப இந்த பொண்ணு எங்க ஊர் மண்ணை மிதிச்சிட்டாலோ எங்க ஊர் பஞ்சாயத்தை கூட்டாம இந்த பொண்ணை உன்னோட அனுப்ப மாட்டேன். போய் உங்க நாட்டாமை கூப்பிட்டு வா.
Chinna muthu.
Chinna muthu, என்ன தகராறு?
ஊருக்கு பெரிய மனுஷன் மூக்கையும் கேட்கிறாரு, போய் பதில் சொல்ற. ஓ, பாக்காத.
என்னடா பிரச்சனை?
ஐயா, இது எங்க ஊரு நாட்டாமையோட கொழுந்தியா. அவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு. வீட்டை விட்டு ஓடியாந்துருச்சு. கூட்டிட்டு போக நாங்க வந்தோம். பஞ்சாயத்து பண்ணாம அனுப்ப மாட்டேன்னு சின்னமுத்து சொல்றாருங்க.
என்ன சின்னமுத்து?